ஏய், காலையில இருந்து உன்னை எங்கெல்லாம் தேடுறது? வாடா.
கைய விடுற.
ஒன்னும் பேசப்படாது. இன்னைக்கு என்ன நாள்? வந்து சாங்கியத்தெல்லாம் முடிச்சிட்டு ஆத்துல வந்து சாப்பிடுற.
எதுக்கு?
லக்ஷ்மி உனக்காக விருந்து சமைச்சிருக்கா.
அட எதுக்குப்பா?
என்ன எதுக்கு எடுத்தாலும் எதுக்கு எதுக்கு? இன்னைக்கு லக்ஷ்மியோட பிறந்த நாள்.
ஆமா மறந்துட்டேன்.
நீ எதை தான் ஞாபகம் வச்சுட்டு இருக்க? வா, இப்படி கிழக்க பார்த்து உட்காரு. கையை நீட்டு. நீட்டுறா, கீழே விட்டுரு.
இதுக்கு நீயே ஊத்திருக்கலாம்.
இந்த இப்படி இங்க போட்டுரு.
இதெல்லாம் எதுக்குடா?
தெரியாம கேட்காத. ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாஹே சொல்ல.
இதெல்லாம் எனக்கு வராது.
இந்த காலத்துல இதெல்லாம் யாருக்கு வர்றது? சும்மா வாய முணுமுணுத்துக்கோ. உத்திராட நட்சத்திரம் தானே? ஆமா ஆமா.
யாருக்கு?
உன் தங்க கஸ்தூரிக்குதான்.
எதுக்கு?
என்ன எல்லாத்துக்கும் எதுக்கு எதுக்கு? இன்னைக்கு உன் தங்க கஸ்தூரி சத்தனாலும் இல்லையோ? இதெல்லாம் பண்ணாதானே அவன் ஆத்மாக்கு சாந்தி. கை கட்.
என் தங்கச்சி என்ன சாகலடா. நான் இன்னமும் கஸ்தூரிய உன் தங்கச்சி லட்சுமி ரூபத்துல பாத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
வா, பசிக்கிறது, சாதம் எடுத்து வை.
இலை போட்டு ஆறுன்னு இருக்கு.
நே கார்ல இன்னும் வலிக்கிறது. பகவான் அவனுக்கு மட்டும் எலும்புக்கு பதிலா இரும்பு பிடிச்சிட்டாரு போல இருக்கு.
என்ன ஆச்சு பெனாத்தின் இருக்கே?
ஏ கொன்ன ஆள அதுக்கு தான் பித்தம் பிடிச்சிருத்தோ. ரத்த கூட சேக்கார மாதிரி அரைஞ்சிட்டான். அவன் வரமாட்டான், கோச்சுட்டு போயிட்டான். நேக்கு பசிக்கிறது வா. ஜலத்தை ஊத்தண்டி. சாப்பாடுல மட்டும் கோவம் இல்லையாக்கும்.
இது என் தங்கச்சி லட்சுமியோட பிறந்த நாள் சாப்பாடு. இதுல என்ன கோவம்?
தங்கச்சியா? இவன் உன் தங்கச்சியா?
ஆமா.
நீயா சொல்லிண்டா? நோக்கு யாரும் அந்த உரிமையை கொடுத்தது?
உங்க அப்பாடா. அப்பா.
ஏண்டாப்பா உங்க அப்பா எப்படி இருக்கார்?
எப்பவும் இரும்பிக்கிட்டே இருக்காரு மாமா.
சாப்பிடுங்க, நன்னா சாப்பிடுங்க.
சரிங்கப்பா.
ஏண்டி அவளுக்கு வெராண்டால சாப்பாடு போட்ட?
நம்ம லட்சுமி பிறந்த நாளுங்கிறதுனால மணி அவளை சாப்பிட அழைச்சுன்னு வந்தா அதான் போட்டேன்.
ஏன் சாப்பாடு போட்டேன்னு கேட்கல, ஏன் வெராண்டால போட்டேன்னு தான் கேட்டேன்.
அவள் எல்லாம் எப்படின்னு ஆத்துக்குள்ள விடுறது?
அவளை மாத்திரம் ஆத்துக்குள்ள விடக்கூடாது, ஏன்னா அது தீட்டு. அவ தட்டுல போடுறது மாத்திரம் உள்ள விட்டுக்கலாம், ஏன்னா அது துட்டு. நல்லா இருக்குடி.
நான் என்னென்ன பண்றது? எல்லாம் நம்மளவா சொல்லி வச்சுட்டு போனது.
நம்மளவா பொல்லாத நம்மளவா மறந்துட்டியாடி? உனக்கு இடுப்பு வலி எடுத்தப்போ நம்ம ஊரு மருத்துவ தான் நம்ம ஆத்துக்குள்ள வந்து உன்னை தொட்டு மருத்துவம் பார்த்தா. அப்ப எங்கடி போச்சு இந்த ஆச்சார அனுஷ்டானம் எல்லாம்? மத்தவா தொடர்றத தீட்டு நினைச்சா எந்த பிராமண ஆத்துலயும் உல வைக்க முடியாது. ஏன்னா அரிசி பருப்புல இருந்து புளி வரைக்கும் மத்தவா தொட்டு தான் நம்ம ஆத்துக்குள்ள வர்றது. புரிஞ்சுக்கடி. என்னமோ இவ. இந்தாடி, என் காதுல இருக்கிற கடுக்கனை வச்சு நம்ம லட்சுமியோட பிறந்த நாளை கொண்டாடி இருக்கோம். இந்த நிலைமையில நமக்கேண்டி இந்த வீராப்பெல்லாம்? போடி, போய் அவளை உள்ள கூப்பிடு. பாவம் தாயில்லா குழந்தைங்க. போடி. குட், சாப்பிடுங்க, நன்னா சாப்பிடுங்க.
இவாளை தனியா விட்டுட்டு சாப்பிடவே எனக்கு பிடிக்கலப்பா. அதான் நீங்க வந்தோன்னு உள்ள அழைச்சுன்னு வந்துட்டேன்.
அதான்டா நியாயம், அதுதான் சரி. சாப்பிடுறா, சாப்பிடு. ஏண்டாப்பா கண் கலங்குற? இப்படி நீங்க எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்துட்டு ஒத்துமையா சாப்பிடறத பாக்குறச்ச எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. இதோ பாருடா மருது, இதுவும் உங்க ஆகம்தான். இவ மாத்திரம் இல்ல, லட்சுமி இனிமே உன் தங்கச்சி தான். இவ பிறந்த நாள் அதுவுமா இவளை நான் உனக்கு தத்து கொடுத்துட்டேன்டா. அழாதடா, சந்தோஷமா சாப்பிடு. என்னடி பாக்குற? ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு குழந்தைகளை பார்த்து பாரதியார் ஏன் பாடினா தெரியுமோ? பெரிய வாழ்க்கை இது மண்டையில ஏறாதுன்னா. நீங்க சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, திருப்தியா சாப்பிடுங்க.
ஏன்பா கண் கலங்குற?
அவன் எப்ப கலங்குறான் எப்ப கலங்க வைப்பாங்கிறதே தெரியாது. விடு. என்னடி பாத்துட்டு இருக்க? அவனுக்கு பாயசத்து போடு. ஏண்டா
தெரியாம உன்னை அடிச்சிட்டேன்டா, அதுக்கு இது தண்டனை.
சீ பைத்தியக்கார.